வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோட பர்சனல் ஃபேவரேட்டான EmptySalna recipe தாங்க. இந்த EmptySalna நினச்சாலே எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடும். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எப்பயாவது எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனா எங்கள் அப்பா எனக்கு மட்டும் பரோட்டாவும் இந்த எம்டி சால்னாவும் வாங்கிட்டு வருவாங்க. இட்லி வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வாங்கிப்பாங்க. அப்போ இந்த எம்டி சால்னாக்காகவே நான் ரெண்டு பரோட்டா எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்றதை வாங்க பார்க்கலாம். அப்படியே ரோட்டு கடை EmptySalna தாங்க இது. இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு சின்ன கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன ஸ்பூன், அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து பூண்டு பாதியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆறுலேருந்து ஏழு முழு மிளகு யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு வதக்கின அப்புறமா நம்ம கால் மூடி தேங்காய், ரொம்ப யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது, கால் மூடி தேங்காவை சில்லு சில்லாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அரைக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால ரொம்ப ஃபைன் சாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் இந்த சால்னா வந்து கெட்டியாகிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்துட்டு உடச்ச முந்திரி, நாங்கள் இந்த குருமா சால்னாக்கே இந்த உடச்ச முந்திரி வாங்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்றரை தக்காளி ரஃப்லி சாப்டு ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு பெரிய சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்துட்டு சோம்புத்தூள், கடுகு போட்டுங்க. கடுகு பொரிஞ்சோடனே அன்னாச்சி மொக்கு, பிரிஞ்சி இலை, பட்டை லவங்கெல்லாம் ஆட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்பயும் சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை ரஃப்லி சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஃபைன்லி சாப் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஏன்னா இது அரைக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஒன்றரை த தக்காளி வந்து அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோம். நாங்கள் மூணு தக்காளி எடுத்திருந்தோம். மீதி இருந்த ஒன்றரை தக்காளியை வந்துட்டு பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கின அப்புறம் தான் நீங்கள் அரைச்சிருக்க பேஸ்ட்டை இதில் ஊற்றணும். இந்த அரைச்சிருக்க பேஸ்ட்டை ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. தேங்காவும் பொட்டுக்கடலையும் அதுக்கப்புறம் கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்காத பேஸ்ட் கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ண அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம வந்துட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். இது குழம்பு மிளகாத்தூள் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பெப்பர் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு உப்பு, கடைசியாக தாங்க உப்பு ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சா சூப்பரான EmptySalna recipe ரெடி. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், அப்படியே ரோட்டு கடை EmptySalna மாதிரியே இருக்கும். இங்கே வந்துட்டு நான் மதுரை சிக்கன் சால்னாவை டைட்டில் மேலே டேக் பண்ணுறேன், அதை மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோக்கு தமிழ்நாடு ஃபேமிலியான எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.